Jackie cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் மொட்ட சிவா கெட்ட சிவா திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனம். விரிவான விமர்சனம் இல்லை, ஷார்ட் ரிவ்யூ தான். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் எலமெண்ட் கொண்ட ஒரு படம். இது வந்து பிசி ஆடியன்ஸை வந்து டார்கெட் ஆடியன்ஸை வச்சுக்கிட்டு எடுக்கப்பட்ட படம். இந்த படம் வந்து 2015 பட்டாஸ் அப்படின்ட்டு தெலுங்கில் அனில் ரவி பூடி அவருடைய இயக்கத்தில், அவருடைய கதையில், அவருடைய ஸ்க்ரீன் பிளேவில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து நந்தகுமாரி கல்யாண்ராம் அவர் வந்து லீட்ஸ் பண்ணியிருந்தார் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதி சோதி இவங்க வந்து ஹீரோயினாக லீட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க இந்த படம் தான், அந்த பட்டாசு படம் தான் வந்து தமிழில் வந்து 2017 பல்வேறுபட்ட தடைகளுக்கு பிறகு மொட்ட சிவா கெட்ட சிவா அப்படின்ட்டு வந்திருக்கு. கதைன்னு பார்த்தா ஒரு கெட்ட போலீஸ் ஒரு நல்ல போலீஸாக மாறுறான். அவன் ஏன் மாறுறான், எதுக்கு மாறுறான், அவனை மாற தூண்டிய காரணங்கள் என்ன, அந்த மாறினதுக்கப்புறம் அவன் சந்தித்த பிரச்சனைகள் என்ன, அதுலேருந்து அவன் எப்படி வெளியே வந்தான் அப்படின்றது தான் இந்த மொட்ட சிவா கெட்ட சிவா திரைப்படத்துடைய கதை. இது எத்தனை படத்தில் நிறைய பார்த்தாச்சு. இந்த மாதிரி பில்டப்பான படங்கள் அது மாதிரிலாம் நிறைய பார்த்தாச்சு. ஸோ இந்த படமும் அதில் வந்து விதிவிலக்கு இல்லை. இந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் டைரக்டட் பண்ணியிருக்காரு வந்து Sai Ramani வந்து இந்த படத்தை வந்து எழுதி, திரைக்கதையும் இயக்கமும் பண்ணியிருக்கிறார் Sai Ramani. இந்த திரைப்படத்தில் வந்து லாரன்ஸ் அண்ட் Nikki Galrani வந்து லீட்ஸ் பண்ணியிருக்காங்க. லாரன்ஸ் கமர்ஷியல் எலமெண்ட்லாம் என்ன வேணும் ஒரு படத்துக்கு அப்படின்றது வந்து அவர் தெலுங்கு படத்துலலாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. என்ன அவர் ரிபல்னு ஒரு தெலுங்கு படத்தை கூட வந்து இசையமைத்து இயக்கினார். ஸோ அவருக்கு வந்து அந்த எலமெண்ட்லாம் ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இந்த திரைப்படத்துலையும் அதற்கான லீட்ஸை வந்து அழகாக கொடுத்துருக்காரு. கமர்ஷியல் சினிமாவை கைத்தட்டி ரசிக்கிற ஆட்களுக்கு நிச்சயமாக லாரன்ஸ் பண்ணுற அட்ராசிட்டியிலேருந்து அவர் கொடுக்குற என்ட்ரி, அவர் கொடுக்குற நடிப்பு, அவர் கொடுக்குற நமுட்டுத்தனமான சிரிப்பு எல்லாத்தையுமே வந்து ரசிக்க முடியுது இந்த திரைப்படத்தில். ஸோ அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா Nikki Galrani. அடுத்ததாக Nikki Galrani இந்த படத்தினுடைய கமர்ஷியல் பாயிண்ட் அவங்க தான். ரிப்போர்ட்டர் பொதுவாக வந்து ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட்டு, அப்புறம் வந்து பேண்ட் ஷர்ட்டு இந்த மாதிரிலாம் போட்டு போவாங்க, சுடிதாரும் போட்டு போவாங்க. இந்த படத்தில் வந்து டிவி ரிப்போர்ட்டராக நடிச்சிருக்காங்க Nikki Galrani. அவங்க வந்து என்னென்னா ஆஃப் சாரி தான் கட்டிட்டு போகிறாங்க. ஆஃப் சாரி வந்து போட்டுட்டு வருவாங்க சேனலுக்கு. அன்றைக்கி வந்து எத்னிக் டே அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் டேவாக இருக்கும். அன்றைக்கி வந்து ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கா காம்பேரர் வந்து ஆஃப் சாரிலாம் கட்டிட்டு வருவாங்க. இவங்க வந்து நியூஸ் கலெக்ட் பண்ண போகிறதுக்கும் ரவுடிங்கெல்லாம் இப்போ ரவுடிங் கிட்ட வந்து பேட்டி எடுக்க போகிறப்ப கூட அவங்க வந்து ஆஃப் சாரியில் தான் போட்டு போகிறாங்க. அதுவும் அந்த ஆஃப் சாரி வந்து வயிற்று முழுமையாக காமிக்கிற ஒரு ஆஃப் சாரியாக அவங்க கட்டிக்கிட்டு போகிறாங்க. செக்ஸியாக இருக்காங்க. ஸோ படம் முழுக்க இதே மாதிரி காஸ்டியூம்ஸ் தான் அவங்க ஃபுல்லாகவே வராங்க. ஸோ அதனால் படம் பார்க்கும் ரசிகர்கள் வந்து சூடேறுகின்றார்கள், கைத்தட்டுகின்றார்கள், ரசிக்கின்றார்கள். ஸோ ஒரு தெலுங்கு படத்தினுடைய கமர்ஷியல் ஃபார்முலாவை அப்படியே இதுலேயும் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்து சத்யராஜ் ரொம்ப ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஏன் அவர் அவ்வளோ அமைதியாக இருக்கிறாருன்னே தெரியல. ஏன்னா அவர் ஒரு கமிஷனர், ஆனால் அவர் பயங்கரமான அமைதியில் குடிகொண்டு இருக்கிறாரு. அதாவது வில்லனுக்கு தெரிகின்ற ஒரு ரகசியம் கூட கமிஷனராக இருக்கிற சத்யராஜுக்கு தெரியல. அவர் வந்து தான் பிள்ளை என்ன ஆனார்னு கூட வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு அவலச்சூழலில் தமிழக காவல்துறை இருப்பது தான் வந்து வெக்கக்கேடான ஒரு விஷயம். அதே மாதிரி சதீஷ், சாம்ஸு, அப்புறம் வந்து Kovai Sarala இவங்க எல்லாம் பண்ணுற கூத்துக்கள் கொஞ்சம் ரசிக்க வைக்கிது. எல்லாத்த விட இந்த ஆம்புலன்ஸ் காரில் வந்து மயில்சாமியும் மகாநதி சங்கரும் பண்ணுற அந்த சீன் வந்து நிச்சயமாலுமே ரசிக்க வச்சது, சிரிக்க வச்சது. அதன் பிறகு வந்து லக்ஷ்மி ராய் அவங்க வந்து ஒரு பாட்டுக்கு வராங்க. அவங்களும் கவர்ச்சியில் கூடுமான வரையிலே வந்து ஈடு கொடுத்து பண்ணுறாங்க, ஆடுறாங்க. ஸோ எப்பயுமே ராகவா லாரன்ஸுடைய டான்ஸ் வந்து படத்தில் வந்து மிகப்பெரிய பலமாக இருக்கும். இந்த ஃபாரின் சாங் ஒன்று, அதுக்கு பிறகு வந்து ஆடலுடன் பாடலை கேட்டு அந்த ரெண்டு சாங்குமே வந்து டான்ஸில் வந்து பின்னிருக்கிறாரு. அந்த ஆல்பத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். Nikki Galrani யும் வந்து கவர்ச்சி உடையில் வந்து பின்னுறாங்க அந்த சாங்கில். மிக முக்கியமாக வந்து Nikki Galrani ஆ ஆ அப்படின்றப்ப தேட்டரில் ஒரே கைத்தட்டல் உதயத்தில். அப்புறம் அந்த உதயம் தேட்டரில் ஏன் வந்து இந்த மாதிரி வந்து ப்ளீச்சாக அந்த யூஎஃப்ஓவில் ஏன் அவ்வளோ ப்ளீச்சாக கிளாரிட்டியே இல்லாமல் ஏன் வந்து படத்தை போடுறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. இத்தனைக்கும் வந்து டிஐ கலர் அது இது லொட்டு லொசுக்கு எல்லா டெக்னாலஜியும் பண்ணுற வடபழனி பிரசாத் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து படங்கள் உருவாகி வர்றதுக்கு பக்கத்தில், அதாவது ஒரு 20 கிலோமீட்டருக்கு ஒரு 10 கிலோமீட்டர் கூட டிஸ்டன்ஸ் இல்லாத ஒரு தேட்டரில் வந்து இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ப்ரொஜெக்ஷனில் இந்த படம் வந்து ஓடுறது வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதுவும் ஆடலுடன் பாடலை கேட்டு சாங்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ளீச் ஆகிருக்கு, ரெட்டு எல்லோலாம் ஒரு டோன்லாம் ஏறி போயிருக்குது. இந்த படத்தோட கேமராமேன் சர்வரேஷ் முரளி, தயவுசெய்து நீங்கள் போய் உதயத்தில் வந்து ஒரு வாட்டி பாருங்கள். ஏதாவது இந்த யூஎஃப்ஓ ஆட்கள் கிட்ட சொல்லி ஏதாவது கலர் கரெக்ஷன் பண்ண முடியுமா பாருங்கள். ரொம்ப கேவலமாக இருக்குது அந்த ப்ரொஜெக்ஷன்ஸு. 70 ரூபாய்க்கு படம் காட்டுறாங்கன்றதுக்காக அதுக்காக இப்படியா படத்தை ஓட்டுறது? மிக அற்புதமான அகன்ற திரை அது, நல்ல ஒரு ஆம்பியன்ஸான ஒரு தேட்டர் உதயம் தேட்டரு. பட் அந்த இதிலே வந்து இவ்வளோ கேவலமாக ஒரு projections, I don't like that. அப்புறம் வந்து என்னென்னா அதுக்கு பிறகு எடிட்டர் வந்து பிரவீனோட எடிட்டிங் ஃபேண்டாஸ்டிக் எடிட்டிங். மிக முக்கியமாக ஃபஸ்ட்டு சண்டை காட்சி, ஆனால் எடிட்டிங் வந்து அவ்வளோ அற்புதமான எடிட்டிங். நிஜமாக வந்து அதுக்கு வந்து நல்ல உழைப்பு. மியூசிக் வந்து Amrish கணேஷ் அவருடைய மியூசிக்கு தெலுங்கு பாட்டு மாதிரி தான் இருக்குது. பட் ஆடலுடன் பாடல் வந்து நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இது. அதே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நடந்து வர்றதுக்கு, காலை தூக்குறதுக்கு, கையை தூக்குறதுக்குலாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸான மியூசிக்கை அவர் வந்து போட்டிருக்காரு. இந்த படத்தை வந்து Sai Ramani வந்து திரைக்கதை இயக்கியிருக்கிறார். கமர்ஷியல் ஃபார்முலாவில் அப்படியே அடி எடுத்து போகிறாங்க. நிறைய சீன்ஸ்க்கு வந்து பிசி ஆடியன்ஸ் வந்து ரசிக்க வைக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இதில் வந்து இருக்குது. என்னதான் அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்தாலும் மப்டியில் தான் நிறைய இடத்துல சுற்றுறாரு, பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்களில் சுற்றுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது கமர்ஷியல் படம்னு சொன்ன அப்புறம் அதுவா இதுவான்னா ஓரளவாவது கமர்ஷியல் படம்னா கொஞ்சம் காதில் பூ சுற்றுறதை குறைச்சிக்கலாம். ஆனால் டன் கணக்கில் வந்து காதில் பூ சுற்றிருக்கிறாங்க இந்த படத்தை பொறுத்தவரையிலும். அதே மாதிரி சண்டை காட்சிகள்லாம் வந்து கிளைமேக்ஸில் அந்த சண்டையெல்லாம் வந்து எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
போலீஸ் ஸ்டோரின்னு நினைக்கிறேன். ஜாக்கி சான் வந்து கடைசியாக அவர் வந்து ஒரு இடத்துல வில்லன் வர சொல்லுவாங்க, வந்தாங்க எல்லாம் அவங்களோட போலீஸ் எல்லாருமே சாவடிச்சு விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லா போலீஸும் வந்து உயிருக்கு போராடி இருக்கிறப்ப அவர் வந்து அந்த விக்டிமை காப்பாற்றுறதா இல்லை வந்து இந்த போலீஸ்லாம் விழுந்துட்டாங்களா அவங்கள காப்பாற்றுறதான்னு ஓடி தக மாறிட்டு கிடப்பார். Police story 5th or 6th I think so. அந்த பாட்டிலேருந்து கொஞ்சம் சண்டை காட்சிகள்லாம் உருவி மிக அழகாக செய்திருக்கின்றார்கள். இப்போ பல தடைகளை கடந்து இந்த திரைப்படம் திரைக்கு வந்திருக்கின்றது. உங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு டைம் பாஸ் கேட்டகரி மூவின்றதை நான் பரிந்துரைக்கிறேன். இந்த திரைப்படத்துக்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் 5க்கு 2.75. என்னடா இது இந்த இவ்வளோ ஒரு கம்மியான அரைச்ச மாவு அரைச்ச கரை இது மாதிரி நம்ம நிறையா பார்த்துட்டோம். ஸோ அதனால் இந்த ரேட்டிங் தான் இந்த திரைப்படத்துக்கு கொடுக்க முடியும். பட் எனிவே வந்து இது ஒரு டைம் பாஸ் மூவின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஸோ படம் பார்க்குறவங்க ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வேற என்ன, எல்லாத்த விட இன்றைக்கி வருது நாளைக்கு வருது புலி வருது கதை. அந்த படம் வந்து எல்லா படத்தினுடைய வெளியீடையும் வந்து இதை தள்ளி தள்ளி போச்சு. இதோ வருதுன்னாங்க, அதனால் இந்த ரெண்டு படம் தான் அடுத்தது இறக்கலாம் அடுத்தது இறக்கலாம்னு சொல்லி சொல்லி கடைசியில் த டே ஹேஸ் கம் அப்படின்ற மாதிரி வந்துடுச்சு. ஒரு வழியாக வந்து மொட்டை சிவா கெட்ட சிவா வந்து களம் இறங்கி விட்டது. ஸோ உலக சினிமாவிலிருந்து உள்ளூர் சினிமா வரை அனைத்து விதமான சினிமா நிகழ்வுகள் மற்றும் விமர்சனங்கள் இந்த தளத்துக்கான நீங்கள் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடை பெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம். ஆஃப் சாரியில் வராங்க ஒரு ரிப்போர்ட்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆஃப் சாரியில் வர்றது வந்து இதுவே முதல் முறை. சில இடங்களில் அவருக்கு நடிக்கிறதுக்கு ஸ்கோப்பே இல்லை. ஸோ Nikki Galrani வந்து ஆஃப் சாரியில் தான். ஸோ அதன் பிறகு வந்து Nikki Galrani அடுத்தது வந்து மற்றபடி அவங்கள பார்க்குறது கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது. அதன் பிறகு Rai Lakshmi உங்களை.